இது சொல்லாமல் விட்டுவிட்டேன், மனசுக்கு ஒரு மாதிரி இருந்தது. அதாவது நான் அந்த நூலில் படித்து வியந்த ஒரு காட்சி என்னென்னா, அவருடைய தந்தையார் இறந்திருக்கிறார். இறந்து போனோடனே அந்த செய்தி ஆச்சாரிய சுவாமிக்கு கிடைத்தவுடன் அவர் ஏதோ மடத்திலே ஏதோ ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்த மாதிரி அப்போயே நிறுத்திட்டார் எல்லாத்தையும். இது ரொம்ப வியக்கத்தக்க விஷயம். உடனே அவர் நிறுத்திட்டு பிரசாதம் கொடுக்கறதையோ சந்திக்கிறதையோ ஆசி வழங்குறதையோ நிறுத்திட்டார், உள்ளே போயிட்டார். போயிட்டு அதுக்கப்புறம் அதை எப்படி அடக்கம் பண்ணணுமோ அதுக்குண்டான விஷயங்கள் என்னென்ன செய்யணுமோ அதை துரிதமாக விறுவிறுன்னு செய்யுங்கன்னு சொல்லி மடத்திலேயே ஏற்பட்ட ஒரு துக்க நிகழ்ச்சியாக எண்ணி அதனை நிறைவேற்றியவர் நம்முடைய பெரியவா. அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு அருள்னு பாருங்கள். இதை நான் அதில் படித்து வியந்து போனேன். அப்புறம் நான் ஆச்சாரிய சுவாமி சந்திக்கலைன்னு சொன்னேன், ஆனால் சந்தித்தேன். அதை சொல்லலைன்னா எனக்கு ஒரு மாதிரி ஏன்னா மறைச்ச மாதிரி ஆகிடும். சந்தித்தேன். என்னென்னா பாருங்கள், அது உண்மையான துறவிக்கு ஒரு அடையாளம். அப்படி ஒரு மெஞ்ஞானி அவர். அதாவது நான் கடற்கரையில் மெரினா பீச்சில் வாக்கிங் போகிறவன் காலையில் முன்னாடி அப்படி நடந்து போய்கிட்டு இருக்கேன். வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து ஆப்போசிட் சைடில் அந்த பிளாட்ஃபார்மை ஒட்டி இருக்கிற ரோட்டில் ஒரு கூட்டம் வர்றாங்க. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரன் கோஷத்தோட. நான் நின்னேன், வேறு சில பேரும் நின்னாங்க. உடனே பார்த்தா அவங்களுக்கு நடுநாயகமாக பெரியவா நடந்து வரார். காவி உடையோட முழங்கால் வரைக்கும் தான் இது இருக்குது. கையில் ஒரு தண்டம் வச்சுட்டு வெறுங்காலோடு வரார். முத முதல்ல அவரை பார்க்குறேன். அப்போ நான் வந்து கல்லூரி முடிஞ்சு அப்போ தான் நான் வேலைக்கு சேர்ந்த நேரம். அப்போ வரார். ஓ, அப்படியே பார்த்து அப்படியே ஒரு அருள் பிழம்பு அப்படியே ஜோதி வந்த மாதிரி இருந்தது. அப்படியே வந்தவர் அதுக்கு அடுத்து நடந்தது தான் ஹைலைட்டு. வேகமாக ரெண்டு கார் வந்தது. அந்த ஊர்வலத்தை தடுத்து நிறுத்திச்சு. முன்னாடி வந்து நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு சாஷ்டாங்கமாக காலில் விழுந்தாங்க அந்த தார் ரோட்டில் விழுந்துட்டு, சாமி உங்களுக்காக கார் கொண்டு வந்திருக்கோம். அடையாறில் அவருக்கு ஏதோ நிகழ்ச்சி, அடையாருக்கு போகிறார், கற்பகாம்பாள் நகர், அந்த இடத்துக்கு போனோம். அப்போ விழுந்து கேட்குறாங்க, சாமி நீங்கள் வண்டியில் ஏறுங்க, இவங்கெல்லாம் வந்துடுவாங்க, நீங்கள் வண்டியில் ஏறுங்க, உங்களை கூட்டின்னு போயிடுறோன்னு சொன்னோடனே அவர் அப்படியே பார்க்குறார். அப்போ உடனே சொல்கிறாரு, நான் மட்டும் அதில் வந்துடணுமா அப்படிங்கிறார். அப்போ இவாள்லாம் எப்படி வருவா? அவர் கேட்ட கேள்வி, இவாளுக்கெல்லாம் வண்டி வாகனம் இருக்கா, எல்லாரும் ஏற்றின்னு போக முடியுமா, அப்புறம் என்னை மட்டும் கூட்டும் போகிறேன்னு சொல்கிறீங்களே, எந்த வகையில் நியாயம்? நீங்கள் போயிடுங்க, நான் வந்துடுவேன், இன்னும் டைம் இருக்கும் நான் கூட்டத்துக்கு நான் வந்துடுறேன்னு சொல்லிவிட்டு அந்த ரெண்டு கார்லேயும் ஏறாமல் அவங்கள அனுப்பிச்சிட்டு திரும்பியும் ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர நடந்து போகிறார் அந்த கோஷ்டியோட. இந்த காட்சியை பார்த்துட்டு, இப்போ உண்மையான துறவி மெஞ்ஞானின்னா இவர் தானே, இதுவே வேறு சாமியாராக இருந்தா சரி நீங்கள்லாம் எதான் பஸ்ஸை கிஸ்ஸை பிடிச்சி வந்துருங்க, நான் அந்த காரில் போயிடுறேன்ல ஏறி இருப்பார்.
அதுதான் அவருக்கும் மற்றவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். அப்போ அவர் சொல்லிவிட்டு அவர் உடனே நடக்க ஆரம்பிச்சிட்டார். அதே மாதிரி இவர் நடந்து போகிறாங்க. எங்கே போனோம்? நேராக போய் சாந்தோம் இது போய் சாந்தோம் ரோடு தாண்டி ஜங்ஷன் போய் அடையாறு பிரிட்ஜு ஏறி அதுக்கப்புறமா நேராக நடந்து அப்புறம் போகணும். அவர் எவ்வளோ தூரம் பாருங்கள், கொஞ்சம் கூட அசரலை, எல்லாரையும் அழைச்சின்னு போயின்னே இருக்கார். அப்படி ஒரு அருள் ஞானி அவர். அந்த காட்சியை நேரில் பார்த்தபோது தான் அவரை அப்படி தான் தரிசித்தேன் நான். யார் என்ன ஒன்றும் தெரியாது, அப்படி தான் தரிசனம் எனக்கு கிடச்சிது. அப்புறம் அவரை அருகிருந்து பார்த்து அவர் என் பாட்டை கேட்குற சூழ்நிலையில் அவரை பார்க்குற பாக்கியம் எனக்கு கிடைக்கல. இதுதான் துரதிர்ஷ்டம். எனவே எது கொடுத்து வச்சுருக்கோ அதுதான் நடக்கும். எனவே இந்த சம்பவத்தை மட்டும் சொல்லிடணும்னு நினச்சேன். வணக்கம்.